Zebronicsல இருந்து ஒரு மேசிவ் ஸ்பீக்கருங்க, Zebronics Axon 200 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பீக்கர். இந்த ஸ்பீக்கரை நீங்க வாங்குனீங்க அப்படின்னா இந்த நியூ இயருக்கு நீங்க ஜிம்முக்காக மெம்பர்ஷிப்பை நீங்க காசு செலவு பண்ண தேவை கிடையாது. 10,000 ரூபாய் அப்படியே மிச்சம் உங்களுக்கு மெம்பர்ஷிப் காசுல. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அது விவரமா சொல்றேன். பட் ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஸ்பீக்கர்னுடைய பாக்ஸ் இப்படி தான் இருக்க போகுது. இந்த பாக்ஸுக்கு முன்னாடி இந்த ப்ராடக்ட்னுடைய எல்லா ஹைலைட்ஸும் இங்க போட்டிருக்காங்க. 180 வாட் அவுட்புட் தரக்கூடிய ஒரு மேசிவ் ப்ளூடூத் ஸ்பீக்கர். 10 ஹவர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு பேட்டரி லைஃப் கிடைக்கக்கூடிய ரீசார்ஜபிள் பேட்டரி உள்ளுக்குள்ள இருக்கு. 5 ஸ்பீக்கர் இருக்கு இதுக்குள்ள. ஒரு ஊஃபர், அப்புறம் 2 மீடியம் சைஸ் ஸ்பீக்கர், அப்புறம் 2 ட்வீட்டர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்க. ரேபிட் சார்ஜுக்கான சப்போர்ட் இருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு நிறைய ஸ்பீக்கர்ஸ் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் நீங்க கனெக்ட் பண்ணிட்டு Z sync mode, TWS மாடெல்லாம் தாண்டி Z sync mode அப்படிங்கிறது எத்தனை ஸ்பீக்கர் நீங்க வரிசையை நீங்க கனெக்ட் பண்ணிட்டு பார்ட்டி மோட நீங்க என்ஜாய் பண்ணலாமா? ஸோ அது என்னால் டெஸ்ட் பண்ண முடியல, ஏன்னா என்கிட்ட ஒன்று தான் வந்திருக்குன்னு வச்சுங்களேன். அப்புறம் இந்த சைடில் இந்த ப்ராடக்டினுடைய எல்லா ஹைலைட்ஸும் இங்கே போட்டிருக்காங்க. நீங்கள் வாசிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாசிக்கலாம். பின்புறத்தில் இன்னும் கொஞ்சம் பிரதான அம்சங்கள்லாம் இங்கே போட்டிருக்காங்க. பாஸ் பண்ணி நீங்கள் வாசிக்கணும்னு நினைக்கிறவங்க வாசிச்சுக்கோங்க. என்னடா பாக்ஸுக்குள்ளே ஒன்றும் இல்லையா அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இல்லைங்க, பாக்ஸுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் எப்படி இருக்குது ஏது இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய முழு அனுபவத்தை சொல்ல முடியும் பாருங்க. அதனால நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் அந்த ஸ்பீக்கர். 5.5 கிலோங்க ஸ்பீக்கரு. இந்த ஸ்பீக்கர்னுடைய டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா தூரத்திலிருந்தே இது ஒரு சின்ன ஸ்பீக்கர்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஃபேப்ரிக் ஃபினிஷிங்ல நிறைய ஸ்பீக்கர்ஸ் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இது வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக நம்ம பார்த்து பழகுன ப்ளூடூத் ஸ்பீக்கரை விட பெருசாக இருக்குது. வெயிட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசாக இருக்குது. அதுக்கேற்றாப்புல இந்த பட்டன்ஸுடைய குவாலிட்டி, மேலே இருக்கக்கூடிய எல்லா பட்டன்ஸ் இருக்கும் பார்த்தீங்கன்னா இதோடைய குவாலிட்டியுமே நல்லா இருக்கு. தேவையான எல்லா பட்டன்ஸும் மேலே கொடுத்துருக்காங்க. பவர் ஆன் பவர் ஆஃப் பண்ணுறதுக்கான பட்டன், ப்ளே பாஸ் பண்ணுறதுக்கு, வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, நெக்ஸ்ட் பார்ட்டை ஸ்கிப் பண்ணுறதுக்கு எல்லா பட்டனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ஃப்ளாப் இருக்கு. இந்த ஃப்ளாப்பை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆக்ஸ்போர்ட் கனெக்ட் பண்ணிக்கலாம். USB type சிக்கான, USB type ஏக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறமா நீங்கள் சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா USB type C board மூலமாக நீங்கள் இதை சார்ஜிங் பண்ணிக்கலாம். USB type A போர்ட்டில் பென் டிரைவ் இருந்துச்சு அப்படின்னா உள்ளுக்குள்ள நீங்கள் போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 128 GB வரைக்கும் பென் டிரைவுக்கான சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆன் பண்ணோடனே சைடில் இந்த லைட்லாம் வருது. இந்த லைட்லாம் நீங்கள் இங்கே நிறைய மோட்ஸ் இருக்குது, அதை நீங்கள் வச்சு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது தவிர உங்களுக்கு ஈக்குவலைசர் மோட்ஸும் இருக்குது. அந்த ஈக்குவலைசருக்கான பட்டன் நான் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா 3 ஈக்குவலைசர் மோட் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் ஸ்விட்சிங் பண்ணிக்கலாம். ரிமோட் கண்ட்ரோலு, அப்புறம் ஆப் கண்ட்ரோல் எதுவுமே கிடையாது. சிம்பிளான ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் UI. இந்த ஸ்பீக்கர்னுடைய பாக்ஸுக்குள்ளே இந்த ஸ்பீக்கர் தவிர ஒரு USB type A to type C cable ஒன்று கொடுத்துருக்காங்க சார்ஜ் பண்ணுறதுக்காக. அப்புறம் ஆக்ஸ் கேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் எப்போயும் போல டிஜிட்டல் யூசர் மேனுவல். இந்த யூசர் மேனுவல் நீங்கள் வாசிக்கணும்னு நினச்சிங்கன்னா பாஸ் பண்ணி இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இவ்வளோதான் இந்த ஸ்பீக்கர்னுடைய பாக்ஸ் கண்டென்ட்ஸு. டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஸ்டேடியாக இருக்குது. ஒரு பிளாஸ்டிக் ஃபீல், ஒரு சீப்பான ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஃபீல் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. இந்த ஹேண்டிலோடைய டிசைன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இரும்பு ராடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஸ்டேடியான ஒரு டிசைன். கீழே உள்ள ஸ்டாண்டும் பார்த்தீங்கன்னா அப்படின்னா நீங்கள் எங்கே நீங்கள் வச்சாலும் பேஸில் வந்து அப்படி கீழே விழுந்துரும் அப்படிங்கிற ஒரு பயமே இருக்காது. ஸ்ட்ராங்கான ஒரு பில்டு குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. IPX6க்கான வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ தண்ணி ஏதாச்சும் ஆக்சிடென்ட்டாக ஸ்பில் ஆச்சு அப்படின்னா எந்த டேமேஜும் இந்த ஸ்பீக்கருக்கு ஆகாது. ஸ்பீக்கர்னுடைய பாசிவ் ரேடியேட்டர்ஸ், ஊஃபர்ஸ் எல்லாமே சைடில் கொடுத்துருக்காங்க. ட்வீட்டர்ஸ் உள்ளுக்குள்ளே இருக்குது. அப்புறம் மெயின் ஸ்பீக்கர்ஸ் உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா 5 ஸ்பீக்கர் இருக்குது. டோட்டல் அவுட்புட் வந்து 180 வாட்ஸ் PMPO output இது. கன்ஸ்ட்ரக்ஷன், டிசைன், குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டாப் நாச்சாக தான் இருக்குது. பட் சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குது அதுதான் நமக்கு முக்கியம். இப்போ ஏற்கனவே கனெக்ட் பண்ணியிருக்கேன். சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு 2-3 சாம்பிள் போட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. 20%, 30, 40, 50, 60, 90%
Max volume.
max volume.
ஏ கோலி சோடாவே, ஏ கறி குழம்பே.
Alright, 2-3 sample நீங்கள் கேட்டிருப்பீங்க. சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சோனியினுடைய சவுண்டு குவாலிட்டி எப்படி இருக்குன்னா கொஞ்சம் அந்த ட்ரிபிளுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து லைட்டாக பேஸும் இருக்கும். ஆனால் JBL sound quality எப்படி இருக்கும் அப்படின்னா பேஸுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ரெண்டையும் கலந்து ஒரு கம்மியான பட்ஜெட்டில், அதாவது இந்த சைஸ் இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் 180 வாட் ஸ்பீக்கர் 10,000 பட்ஜெட்டில் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சவுண்ட் எஃபெக்ட் நம்ம பார்க்குறப்போ பேஸ் வந்து ஹெவி பேஸ், ரொம்ப அதாவது ரொம்ப டீப்பான ஒரு பேஸ் இருக்கு. இந்த பேஸ் வந்து கொஞ்சம் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக மிஸ் ஆகுது. அதாவது பேஸ் ரொம்ப ஹெவியாக இருக்குது, வால்யூம் ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால அடுத்த ஃப்ரீக்வன்சியை லைட்டாக ஒரு 5% கலங்கடிக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்சை. பட் டாப் ரேஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரிபிள்ஸ், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுடைய கிளாரிட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. டிஸ்டிங்டான ஒரு பேலன்ஸ் சவுண்ட் சிக்னேச்சர் இதில் இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டேன். இது வந்து பேஸ் ஹெவி பிரியர்களுக்காக பண்ணப்பட்ட ஒரு ஸ்பீக்கர். இதை வாங்கிட்டீங்க அப்படின்னா அவுட்டோர் பார்ட்டியாக இருக்கட்டும், இன்டோர் பார்ட்டியாக இருக்கட்டும், இந்த ஸ்பீக்கர் ஒரே ஸ்பீக்கர் தான் தாறுமாறாக உங்களுக்கு எஃபெக்டை கொடுக்கும். இதில் வந்து கால் பேசுறதுக்கான ஃபெசிலிட்டி உங்களுக்கு இருக்கு. ஹெவி பேஸுக்காக பண்ணப்பட்ட ஒரு ஸ்பீக்கர், அதே மாதிரி லவுட்னஸ்க்காக பண்ணப்பட்ட ஒரு ஸ்பீக்கர். மேக்ஸிமம் வால்யூம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே சாம்பிள் கேட்டிருப்பீங்க, மேக்ஸிமம் வால்யூம்லேயுமே எங்கேயுமே டிஸ்டார்ஷன் கிடையாது, ஸ்பீக்கர்ஸ் கிளியற மாதிரி எஃபெக்ட்லாம் கிடையாது. இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரேடியேட்டர் அப்படியே அதிருது, கையை வைக்க முடியல, கையை வச்சா கையை நசிக்கிரும் போல அந்த அளவுக்கு அதிருது. கார்லையும் சரி, ஒரு ஜிம்லையும் சரி, இந்த கார்ல இருக்கக்கூடிய சவுண்ட் சிஸ்டம்க்கு மாறாக இதை நீங்க வச்சு எடுத்துட்டு போறேன் அப்படின்னா தாராளமாக நீங்க வச்சுக்கலாம். எஸ்யூவிலாம் இருந்துச்சு அப்படின்னா மேலே டாப்பை கழட்டி விட்டு இந்த ஸ்பீக்கர் போட்டு ஒரு பார்ட்டி போல ஜாலியாக நம்ம இந்த கோவா இந்த மாதிரி வெளியே போனோம் அப்படின்னா இந்த ஸ்பீக்கர் ஒரு ஸ்பீக்கர் இருந்தாலே போதும், சூப்பராக நீங்க பார்ட்டி பண்ணலாம், சில் பண்ணலாம், ஃபன் பண்ணலாம். பட் நெகட்டிவ் பாயிண்ட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேஸுக்காக ஓவர் ப்ராமினன்ஸ் கொடுத்துருக்கிறதுனால சில நுவான்சஸ், அதாவது சில நுணுக்கங்கள் மியூசிக்ல விரும்புறவங்களுக்கு வந்து அது கொஞ்சம் லைட்டாக மிஸ் ஆகும். பட் எனக்கு அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லைப்பா, எனக்கு வந்து பேஸ் தான் முக்கியம், எனக்கு என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு party speaker வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக இந்த Zebronics Axon 200 நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் பார்ட்டிக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போகிறப்போ நீங்கள் தண்ணி ஏதாச்சும் பட்டுச்சு அப்படின்னா பூல் சைடில் வச்சு நீங்கள் பார்ட்டி பண்ணுறப்போ தண்ணியை ஸ்பிளாஷ் பட்டுச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் ஆகாது. ஸோ இதோடைய விலையும் பார்த்தீங்கன்னா 9,999 rupees. Amazon மற்றும் Flipkartல அவைலபிளாக இருக்க போகுது. இது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த மாதிரி நிறைய பதிவுகள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் giridhar. நன்றி, வணக்கம்.